ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். திரு மாணிக்க வாசகர் அவர்கள் அருளிச் செய்த திருவாசகம் எனும் தேனை தினமும் அருந்தி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனை வாழ்த்தி வணங்கி அவனது அருளை பெறுவோமாக. இன்று சிவபுராணம் பதிகத்தை பாடி பாராயணம் செய்து எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளை பெற்றிடுவோம். சிவபுராணம் பதிகம் 5. கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி, கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி, எண்ணுதற்கு எட்டாயெழிலார் களம் இறைஞ்சி, எண்ணுதற்கு எட்டாயெழிலார் களம் இறைஞ்சி, விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய், விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய், எண் இறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர், எண் இறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர், பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன், பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி, எண்ணுதற்கு எட்டாயெழிலார் கழல் இறைஞ்சி, விண்ணிறைந்தும் மண் நிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய், விண் நிறைந்தும் மண் நிறைந்தும் மிக்காய் விளங்கொளியாய் எண் இறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். எண் இறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். திருச்சிற்றம்பலம்.